புதுச்சேரி மாநிலத்தில் வெளியாகும் பான்லே பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வாகனங்கள் அச்சிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை மாநில தேர்தல் செய்து வருகின்றது. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு வாக்காளர்களிடம் கொண்டு செல்லப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக தினந்தோறும் அரசு நிறுவனமான பான்லே நிறுவனத்திலிருந்து வெளிவரும் பால் பாக்கெட்டுகளில் தவறாமல் வாக்களிக்கவும், உங்களது வாக்கு உங்கள் குரல், உங்களது வாக்கு விற்பனைக்கல்ல, வாக்களித்திட பணம் பொருள் பெறுவது குற்றம், வாக்கினை சரிபார்த்திட காகித தணிக்கை, தேர்தல் புகார்களுக்கு கட்டணமில்லா தொலைபேசி ஒன்னு ஒன்பது ஐந்து ஜீரோ, கண்ணியமாக வாக்களிப்போம், வேட்பாளர் பற்றி அறிந்திட கே ஒய் சி செயலி, விதி மீறல்களை தெரியப்படுத்த சிவிஜில் செயலி, மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை உண்டு போன்ற பல வாசகங்கள் தினமும் இரண்டு வேளையும் அச்சிடப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் தினம்தோறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வீடுகளுக்கு இந்த வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்கள் சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.